நான் எங்கு வாழ்கிறேன், ஏன் இங்கு வருகிறாய்? இந்த மண்ணை தேடி வந்த கூட்டம் யாவையும் ஆவியெல்லாம் கூடாக்குவேன்.
ஐயோ ஐயோ, இது நிக்கிற சைஸ பார்த்தாலே சரியில்லை. பேசாம எல்லாரும் ஓடிடுவோம்டி.
என்ன இது, என் Dress மேல ஒரே ஈரமா இருக்கு. ஏன் இழுவ, என்னடி பண்ணி வச்சிருக்க? என்னடி பண்ணி வச்சிருக்க?
சின்ன பொண்ணு, அது வேற ஒண்ணும் இல்லடி, பயத்துல மோண்டுட்டேன்டி.
எருமை எருமை, உனக்கு அறிவு இருக்காடி? இறங்கி தொலைடி. எரும மாடு மாதிரி என் மேல ஏறி உட்கார்ந்தது இல்லாம மோண்டா வச்சிருக்கா மோண்டு. இறங்கி தொலை.
நான் இறங்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்குடி.
இப்ப இறங்குறியா இல்ல உன்னை தூக்கி அந்த பேய்கிட்ட போடட்டுமா? ஐயோ, கருப்பு உருவமாலாம் இருக்கு, கையு காலு மண்டெல்லாம் இருக்குதே.
எப்படி நின்னுட்டு இருந்தா சரி வராது, பேசாம ஓடிடுவோம். அடியே பக்கத்துல வருதுடி, வேகமா ஓடுங்கடி.
எங்கக்கா போறது?
ஏ நெட்டச்சி, பேசாம அந்த பங்களாக்குள்ள ஓடிடுவோம்டி, அது உள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவோம்.
என்னது பங்களாக்குள்ளையா? வேற வழியே இல்ல, போவோம். அட கடவுளே, என்ன இது? வெளிய இருந்து பாக்கும்போது பங்களா நல்லா பள பளன்னு லைட்டு கிட்டலாம் போட்டு இருந்து உள்ள வந்து பார்த்தா அப்படி பால் அடைஞ்சு போய் கிடக்கு.
ஒத்தரசா, எனக்கு என்னமோ நம்ம நல்லா வசமா மாட்டிக்கிட்டு தோணுதுடி. வெளியே ஏதோ அந்த கருப்பு உருவத்துக்கு பயந்து இங்க ஏதோ பெரிய பேய் வீட்டுக்கு வந்த மாதிரியே இருக்கு. பாத்தியா, பல நாள் யூஸ் பண்ணாத மாதிரி பால் அடைஞ்சு கிடக்கு, நூலா மசியெல்லாம் கிடக்கு. என்ன இது, கதவு தானா மூடுது? நம்ம திறந்து தானே வச்சிருந்தோம். ஏ முடியுமா, அது காத்துல ஏதாச்சும் மூடி இருக்கும்டி. நீ வேற ஏண்டி? என்னது காத்துல மூடி இருக்குமா? எனக்கு என்னமோ இதை பார்த்தா காத்துல மூடுன மாதிரி இல்ல, யாரோ பிளான் போட்டு நம்மள இந்த வீட்டுக்குள்ள அடைச்ச மாதிரி எல்லாம் எனக்கு தோணுது. என்னென்னமோ தோணுது. நம்மள சுத்தி நிறைய தீய சக்தி இருக்குமோ? என்னது தீய சக்தியா? எவ்வளவு ஏற்கனவே நான் பயத்துல இருந்து சின்ன பொண்ணு மேல மோண்டு வச்சுட்டேன். இதுக்கு மேல என்ன பயம் காட்டினீங்கன்னா அப்புறம் வேற ஏதாச்சும் ஏடா கூடமா பண்ணிடுவேன். வாயை மூடிட்டு சும்மா இருங்கடி. நானே ஏதோ என்ன நானே சமாதானப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கேன். இவளுவ வேற தீய சக்திங்காளுவே, என்னென்னமோ சொல்லி அழுவே. இந்த இடத்த பார்த்தா வேற பயங்கரமா இருக்கு. ஏ சின்ன பொண்ணு, என்னடி அமைதியாவே நின்னுட்டு இருக்க? சின்னம்மா, ஏ சின்ன, ஐயோ ஜலத்தாய்க்கா, இங்க பாருங்களேன், சின்ன பொண்ணுக்கு ஏதோ ஆயிட்டுக்கா, சின்ன பொண்ணுக்கு ஏதோ ஆயிட்டு. சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, உனக்கு என்னடி ஆச்சு? ஏ சின்ன பொண்ணு, ஐயோ எக்கா, இவளுக்கு ஏதாவது ஆயிட்டு போலக்கா, பேய் தான் எதுவும் பூத்துட்டா என்னன்னு தெரியல. சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு, இப்படி டூரு டூருன்னு கூட்டு வந்து இப்படி பாடா படுத்திட்டியேடி, பாடா படுத்திட்டியே. ஏன் உத்தரசா வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருடி. இவளுக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரியல, சேலமாய் நின்னுட்டு இருக்கா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, சின்ன, ஐயோ சின்ன பொண்ணுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. சின்ன பொண்ணு இவ நிக்கிற சாடைய பார்த்தா எனக்கு வேற பயமா இருக்கே.
ஆ ஆ ஏக்கா, எதுக்குக்கா என்ன அடிச்ச?
சின்ன பொண்ணு, உனக்கு எதுவும் ஆவலல்ல? நல்லா தானே இருக்கா? சொத்த நேரத்துல என் உயிரே போச்சடி, பயந்தே போயிட்டேன்.
ஏப்ல நான் நல்லா தான் இருக்கேன்.
ஏன் நெட்டச்சி, அப்புறம் எதுக்குடி சேலை மாதிரி நின்னுட்டு இருந்தா? ஆ? நாங்களாம் ஒரு நிமிஷத்துல பயந்தே போயிட்டோம்.
ஏக்கா ஏக்கா அப்படியாக்கா நின்னேன். அது ஒண்ணும் இல்லக்கா, இப்படி இதுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டோமே, இந்த இடத்த பார்த்தாலே பயங்கரமா இருக்கு. இந்த இடத்த விட்டு எப்படிக்கா வெளியே போறதுன்னு யோசிச்சுட்டு அப்படியே நின்னுட்டேன் போலக்கா.
ஏன்டி சாவடிக்கிறீங்க? உங்களை கூட டூர் வந்து பாவத்துக்கு இப்படி ஆடி வச்சு செய்வியே. நாங்களே பாவம், ஐயோ வீட்டுல என் பிள்ளைகள் வேற பாவம், இப்ப இங்க வேற வந்து மாட்டிக்கிட்டோம். இன்னைக்கு நைட்டு எப்படிதான் கழிய போதோ எனக்கும் தெரியல. சரி சரி, இங்கே நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த இடத்த பார்க்க பயமா தான் இருக்கு, இருந்தாலும் பங்களாவை சுத்தி பார்க்க வேண்டாமா? ஆ? இந்த மாதிரி ஒரு அரண்மனைக்கு நான் வந்ததே கிடையாது, இப்பதான் புதுசா வந்திருக்கேன். உள்ள என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பார்த்து சுத்தி பார்த்துட்டு வந்துருவோம். அது மட்டும் இல்லாம நான் நிறைய கதைகள்ல படிச்சிருக்கேன். இந்த மாதிரி அரண்மனையிலலாம் தங்கம் வைரம் பணம் அது இதுன்னு நிறைய இருக்குமா. எல்லாத்தையும் வாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துருவோம். அட எடுபட்ட நாயே, இங்க நாங்க அவ அவ பயந்து செத்துட்டு இருக்கோம், உயிர் பயத்துல கிடக்கும். இங்க இவளுக்கு தங்கம் வைரம் பணம் மயிறு மட்டும் எல்லாம் வேணுமா? அட போடி முடி, உன்னை முடியாக்கி விடுவேன் பாத்துக்க. ஏய் இழுவ, என்ன எனக்கு மட்டும் பயம் இல்லாம நான் என்ன நல்லா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்கா? எனக்கும் பயமா தான் இருக்கு. இருந்தாலும் எப்படி இதுக்குள்ள மாட்டிக்கிட்டோம். இன்னைக்கு நைட் ஃபுல்லா இங்கதான். சரி என்ன இருக்கு ஏது இருக்குன்னு சுத்தி பாத்துருவோமே, எல்லாம் ஒரு ஆர்வம் தான்.
ஏ கத்தரிக்கா, உன் ஆர்வத்துல மண்ணள்ளி போட.
என்ன சின்னு, நம்ம எத்தனை படத்துல பாத்திருக்கோம், என்னெல்லாமோ கிடைக்கும்ல. ஏதாச்சும் வித்தியாசமா கிடைச்சா நல்லது தானே. வாங்க ஏதாச்சும் சாப்பிட இருக்கான்னு முதல்ல பாப்போம். அதுவும் இல்லாம இன்னும் மேலெல்லாம் ஏகப்பட்ட மாடி இருக்கு. ஒருவேளை அங்க எதுவும் ஆட்கள் இருந்தாலும் இருக்கலாம்ல. இது கீழே அடிமட்டம்னு சுத்தம் பண்ணாம கூட போட்டிருக்கலாம். அதனால வா போய் பாப்போம். என்ன முடியுமா சொல்றா? அது எப்படி இருக்கிற வீட்டை சுத்தம் பண்ணாம வைப்பாவே? எனக்கு என்னமோ இங்க ஆள் இருக்காத மாதிரி தான் தோணுது. இல்ல செல்லத்தாய்க்கா, இவ்ளோ பெரிய வீட்டை ஒரு ஆளா இருந்து எப்படி சுத்தம் பண்ண முடியும்? அதனால கீழே யாரும் இல்லைங்கிறதுனால சுத்தம் பண்ணாம போட்டு பாவல இருக்கும். லைட் எல்லாம் எரிஞ்சிச்சுலாக்கா, மேல ஆள் எதுவும் இருக்கும் நினைக்க. வாங்க போய் பாப்போம்க்கா. வயிறு வேற பசிக்குது. ஆள் இருந்தவன என்ன எதுன்னு பார்த்துட்டு எதையாச்சும் தின்னுபுட்டு நாளை காலையில கரெக்டா நம்ம ஊரை பார்த்து கிளம்பிடுவோம்க்கா. ஆமா செல்லத்தாய்க்கா, இந்த கத்திரிக்காய் சொல்றதே ஒரு நியாயம் இருக்கு. எனக்கும் அப்படிதாக்கா தோணுது.
ஏன் நாலு முடி, நீ நல்லா சிங்கிட்ட கடிச்சிட்டு கடை.
என்ன சின்ன பொண்ணு, சும்மா எதுக்கு எடுத்தாலும் ஏன் இப்படி என்ன எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டே இருக்கா? நம்ம நல்லதுக்காண்டி தானே சொல்றேன். ஒருவேளை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா தின்னுட்டாச்சும் வரலாம்ல. நான் அப்பயே சொன்னேன், அந்த கார்ல இருந்து இருக்கிற ஸ்நாக்ஸை கொஞ்சம் எடுத்துட்டு போவோம், போற வழியில வயிறு பச்சா தின்னுக்கிடலான்னு. நீ கேட்டியா? உன்னால தானே இப்ப அந்த கார்ல அவ்வளவு ஸ்நாக்ஸ் கிடக்கு. அதை மட்டும் தின்னு இப்ப எல்லாருக்கும் நம்ம அவளுக்கு வயிறு நிறைஞ்சிருக்கோம்ல. காரோட சேர்ந்து அந்த ஸ்நாக்ஸும் போயிட்டு எங்க நம்ம சொல்லு எவா கேக்கா.
அவ்வளவு அக்கறை இருந்தா கார் நின்ன இடத்துல அங்கேயே தான் நிக்குது. போய் ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்து நல்லா தின்னுபிட்டு பொறுமையா வா.
கொழுப்ப பாரு கொழுப்ப, இந்த திமிரு கொண்டு குறைச்சல்ல.
அட எடுபட்ட நாய்ங்களா, சண்டை போட்டு தொலையாதீங்கடி. எம்மா உங்க சண்டை தான் பெரிய சண்டையா இருக்கு, வாயை மூடிட்டு வாங்க. ஏக்கோ இந்த படிக்கட்டு இருக்கலாக்கா, அது வழியோடி போனா மேல போயிடலாம்னு நினைக்கேன். சரி வாங்க, எல்லாரும் இவ்வளவு தூரம் சொல்றியே, மேல ஆட்கள் இருந்தா நமக்கு நல்லது தானே, வாங்க போவோம். ஆமா அந்த படிக்கட்டே ஓட்ட உடசலா கிடக்கு, இதுல ஏறினா படிக்கட்டு தாங்குமாக்கும்? அதான் நாலு முடி எனக்கும் சந்தேகமா இருக்கு. முதல்ல சின்ன பொண்ணு தானே ஏறுறா, ஏறட்டும், தாங்கிச்சுன்னா நம்ம ஏறுவோம், இல்ல உடஞ்சு உளுந்துட்டுனா இங்கே நின்னுருவோம். அதுவும் கரெக்ட் தான், வேற சின்ன பொண்ணு உளுந்தா நம்ம மேல உழுவா. ஐயோ எதுக்குடி இப்படி தப்பு தப்பாவே பேசிட்டு கிடக்கா? ச்சே, நம்ம பயம் இல்லாத மாதிரி நடிச்சாலும் இவ்வளோ அவ்வளோ சேர்ந்து நம்ம பயத்தை வெளியே கொண்டு வந்துருவாளுவே.
ஏ செல்லத்தாய்க்கா, பார்த்து ஏறுக்கா, படிக்கட்டு ரொம்ப டேமேஜா இருக்கு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழைய பங்களா போல.
ச்சே, ஏன் தான் இந்த வீட்டை உள்ளவனுங்க இப்படி இருக்கானுங்களோ தெரியல. எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பெரிய பங்களா கிடைச்சிச்சுன்னா நான் அழகா சுத்தம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி சூப்பரா வச்சுட்டு சீனா போட்டுட்டு திரிஞ்சிருப்பேன். இந்த வீட்டுக்காரங்களுக்கு அறிவே இல்லை.
ஆசையை பாரு இந்த கத்திரிக்காக்கு, இவ்வளோ பெரிய பங்களா வேணுமா பங்களா.
ஆமா சின்ன பொண்ணு, ஏன் உனக்கு இந்த மாதிரி பெரிய பங்களா கிடைச்சா நீ வச்சுக்கிட மாட்டியா என்ன? எனக்கு மட்டும் கிடைச்சா எவ்வளவு அழகா வச்சிருப்பேன் தெரியுமா? பேசாம இந்த வீட்டுல ஆள் இல்லைன்னா அந்த பங்களாவை என் பேருக்கே எழுதி வாங்கிக்கிறலான்னு இருக்கேன். ஆமா ஆமா, கனவுல நினைச்சிட்டே இரு, இது உனக்கு கிடைக்கணும். மூடிட்டு போங்கடி, இதுல இருந்து தப்பிக்கிற வழியை பாப்போம்னா தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு கிடக்காத. அறிவு கெட்டதுங்க, எந்த ஆக்கத்துல இருந்து பங்களாவை வச்சிருக்காளோ பாரு. ச்சே, நல்லா அழகா ரெடி பண்ணி வச்சா சம்முன்னு இருக்கலாம். வாடகைக்கு விட்டா கூட ஒரு மாசத்துக்கு 50,000 ரூபாய்க்கு மேல வாங்கலாம். இவ்வளவு இவ்வளவு கேவலமா வச்சிருக்காளுவே, எந்த ஊருக்கு அறிவுளோ தெரியல. ச்சே, சிச்சி சிச்சி சி, இவ்வளவு கையில எல்லாம் இந்த பங்களா கிடைச்சா இப்படிதான் வச்சிருப்பாளுவே. நல்லா பெரிய பங்களாவா இருக்கும் போல, கிட்டத்தட்ட ஒரு 10 மாடிக்கு மேல இருக்கும் போல.
ஏ அக்கா, 10 மாடியா? அதோட கூட தான்க்கா இருக்கும், அதை விட கூட தான் இருக்கும்.
சின்ன பொண்ணு, இந்த பங்களா ஒரு எத்தனை கோடிக்கு போவோண்டி வித்தன்னா?
ஏய் எனக்கு தெரிஞ்ச ஒரு 50-60 கோடிக்கு போவோம்னு நினைக்கேன்.
என்ன சின்ன 50-60 கோடின்னு குறைச்சி சொல்றான், அதை விட கூடயே போகும். எனக்கு தெரிஞ்சு 500-600 கோடி போகும். என்ன இவ்வளவு சொல்றா, 500-600 கோடியா? அக்கா வேற என்ன சும்மாவா? எவ்வளவு பெரிய பங்களா, எத்தனை ரூம் இருக்கு, ஒவ்வொரு மாடியிலே 30-40 ரூம் எல்லாம் இருக்கு. வேற எப்படிக்கா அவ சொன்ன மாதிரி 50-60 கோடி ஒரு சின்ன வீடு வாங்கினாலே அவ்வளோ ஆயிரம். இதுல எனக்கு தெரிஞ்சு ஏகப்பட்ட காசு போவோம்க்கா. யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ, யாரு பேர்ல இருக்கோ, இப்படி போட்டு வச்சிருக்காளுவே. சரி சரி, நீ வாயை புழக்காத, வாயை மூடு. உள்ள ஈ எறும்புடி ஏதாச்சும் போயிட போகுது. இல்ல நாலு முடி, இதுல வாயை பொழக்கிறதுக்கு என்ன இருக்கு? இந்த மாதிரி ஒரு பங்களா கிடைச்சிச்சுன்னா என் வம்சமே உட்காந்து சாப்பிடும். அதைத்தான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை.
இந்த கத்தரிக்காய்க்கு வேற வேலையே இல்ல, பொறுமையா ஏன் இருக்கோ.
என்ன தூசியா இருக்கு, அப்படி ஒரு குப்பையா கிடக்கு. எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுல ஆளே இல்லைன்னு தான் நினைக்கேன். ஆனா லைட் மட்டும் வெளியே எரிஞ்ச மாதிரி இருந்து அதான் என்ன கதைன்னு தெரியல.
ஏக்கா, அந்த தாத்தா சொன்னாவலக்கா இங்க ஆள் இருக்கு, தாத்தா கூட அடிக்கடி வந்துட்டு போவாருன்னு. ஒருவேளை மேல கீழேன்னு இருப்பாவக்கா, நிறைய கட்டிடம் பாத்தியலா, அதனால இருப்பாவ.
இல்ல சின்ன பொண்ணு, எனக்கு ஏதோ சந்தேகமாவே இருக்கு. அந்த தாத்தா தான் ஏதோ பிளான் பண்ணி நம்மள இங்க கூட்டு வந்துட்டாரா என்னன்னு தெரியல. நீ நல்லா யோசிச்சு பாரு, இவ்வளோ பெரிய காடு, இங்க ஒரு வசதியும் இல்ல, இந்த வீடு மட்டும்தான் இருக்கு. இந்த காட்டுக்குள்ள யாரு வந்து இப்படி தங்குவா? நீ யோசிச்சு பாரு. அதானே, இது நம்ம யோசிக்கவே இல்லல்ல. சின்ன செல்லத்தாய்க்கா சொல்றது கரெக்ட் தானே? இந்த காட்டுக்குள்ள யாரு வந்து இருப்பா? ஒரு வசதியும் கிடையாது.
ஏக்கா என்னக்கா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுறா? நீ இதை முதல்ல சொல்லிருக்கலாம்லக்கா, அந்த வீட்டுக்குள்ள வராமையாவது இருந்தோம்ல. ஆமால்ல, காட்டுக்குள்ள எப்படிக்கா ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வேணும்னா கூட எல்லாரும் எங்கக்கா போவேன்? அப்போ இந்த வீட்டுல ஆளே இல்லையாக்கா?
ஆமா சின்ன பொண்ணு, நீ நல்லா யோசிச்சு பாரு. சரி, தண்ணிக்கு பிரச்சனை இல்ல, சரி இங்க போர் கீர் போட்டு ஏதாவது எடுத்தனா கூட இங்க இருந்துக்கிடலாம். ஒரு காய்கறி வாங்கணும், ஒரு அவசர தேவைக்கு ஒரு பொருள் வாங்கணும், இல்லைன்னா ஒரு கடைக்கு போகணும், ஒரு துணி எடுக்கணும், எவ்வளோ வேலை இருக்கு. அதெல்லாம் எங்கே போகும்போது காட்டுக்குள்ள யாரடி இருப்பா? அதுவும் இல்ல நடு காட்டுக்குள்ள இந்த பங்களா இருக்கு, சிங்கம் புலி கரடி யானை அது இதுன்னு நிறைய இருக்குங்க அவன். அங்கெல்லாம் நம்ம வந்து இருப்போம் மாடி, யாரடி இந்த வீட்டுல இருப்பா? எனக்கு என்னமோ இது வெறும் காலி பங்களான்னு நினைக்கேன். இந்த கிழட்டு பையன் நம்மளை ஏமாத்திங்க கூட்டு வந்துட்டான்னு நினைக்கேன்.
கிழட்டு பையன் அதான் நம்மளை விட்டுட்டு எஸ்கேப் ஆயிட்டான் போல. அட பாவி கிழவா, என் கையில கிடைச்சனா நீ அன்னைக்கு கைமாதாயா கைமாதான்.
இவ்வளவு என்னென்னலாமோ கதை சொல்லிட்டு அடக்காளுவே. ஏன் நாலு மணி இவ்வளவு சொல்றதெல்லாம் ஒருவேளை உண்மையா தான் இருக்குமோ? அப்ப இந்த வீட்டுல ஆளே இல்லையோ? எனக்கும் அப்படிதான் போல தோணுது. ஐயோ, நல்லா வசமா மாட்டிக்கிட்டோம் நினைக்க. என்ன பண்றது? நான் கூட எப்படினாலும் மேல ஆள் இருக்கும், லைட் எல்லாம் எரிஞ்சிச்சுல, அதனால கொஞ்சம் ஒரு சந்தோஷத்துல வந்தேன். இப்ப இந்த செல்லத்தாய்க்க சொல்றதெல்லாம் பார்த்தா கரெக்ட் தானே. நடு காட்டுக்குள்ள எவடி வந்து இருப்பா, எவ வந்து இருப்பா? அதனால இந்த பங்களாக்குள்ள யாரும் வராம இருந்தாலும் போயிட்டாவ போல. இந்த பங்களாவோட ஓனர் கூட வேற எங்கேயாவது ஃபாரின்ல இருப்பாவன்னு நினைக்க. அதான் இது இப்படி பால் அடிச்சு போய் நாரி போய் கிடக்கு. நாலு முடி, நீ சொல்றதும் கரெக்ட் தாண்டி.
செல்லத்தாய்க்கா இப்ப என்னக்கா பண்றது?
ஒண்ணும் பண்ண முடியாது, எல்லாம் தலையெழுத்து, நடக்கிறதா நடக்கும்.
ஐயோ கடவுளே, இப்படி எங்களை மாட்டி விட்டியே. டூருக்கு போனோம் தானே ஆசைப்பட்டோம், அதுக்குன்னு இப்படி பங்களாக்குள்ள கொண்டு வந்துட்டியே எங்களை. ஐயோ என்ன பண்றது?
சரி சரி வாங்க, மேல என்ன இருக்குன்னு அப்படியே பாப்போம்.
கத்தரிக்கா இவ வேற பணம் நகை வைரம்னு ஏதாச்சும் இருந்தா அப்படியே அள்ளிடலான்னு பாக்கா. முதல்ல உயிர் வேணும்டி, உயிர் முக்கியம்.
ஏ சின்ன பொண்ணு, உயிர் தாண்டி முக்கியம். அதுக்கு இந்த படிக்கட்டுல வடுக்க முடியும். இந்த படிக்கட்டே எப்போ உடஞ்சி இடிஞ்சு உள்ள போதும். வா மேல போவோம்.